இந்த பதிவில் மோகினி விஷயத்தை பற்றி பார்க்கலாம். மோகினியில் பல வகைகள் உண்டு. அதே மாதிரி கண்ணி கழியாத இறந்து போகக்கூடிய பெண்களையும் மோகினி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய வசிய முறைகள் வேற, அதை இன்னொரு பதிவில் நம்ம பார்க்கலாம். இப்போது நீங்கள் மோகினியை வசியம் பண்ணணும் அப்படின்னா காடு மலைகள் இந்த மாதிரி ஆள் நடமாட்டம் இல்லாத இடமா பார்த்து தேர்ந்தெடுத்துக்குங்க. அந்த இடத்த சுத்தம் பண்ணிட்டு ஒரு பௌர்ணமி நாளன்று நீங்கள் மோகினியை வசியம் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னாடி அந்த இடத்த சுத்தம் பண்ணிட்டு நீங்கள் அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு அந்த இடத்த நல்ல வாசனை திரவியங்களை தெளிச்சிங்க. இந்த சந்தன அத்தர், மல்லிகைப்பூ அத்தர் இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தி, அப்படி நீங்கள் பயன்படுத்திய பிறகு மோகினிக்கு உண்டான படையல் வகைகளை என்னென்ன பழங்கள் கிடைக்குதோ நிறைய பழங்கள் வைக்கலாம். தேன் வைங்க, அப்புறம் வாசனை திரவியம் வைங்க, மல்லிப்பூ வைங்க, அவல் பொரி வைங்க, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய், இந்த பூஜைக்கு தேவையான பொருட்களை வைத்து நீங்கள் வழிபடலாம். கிழக்கு முகமாக இருந்து வெண்ணிறை பட்டு ஆடை நீங்கள் அவசரமாக பயன்படுத்துங்க. நீங்களும் வெண்ணிறை ஆடை தான் அணியணும். உங்கள் மேலே நல்ல வாசனை திரவியங்களை தடவிக்குங்க. அதுக்கப்புறம் அந்த மூலிகையை வசியம் பண்ணக்கூடிய மூலிகை தாயத்து உங்கள் புஜங்களில் கட்டிக்குங்க. அப்புறம் மோகினியை எளிதாக இழுத்து வரக்கூடிய அந்த வசிய புகை அங்கே நீங்கள் போடணும். அப்படி போடும்போது எளிதில் மோகினி உங்கள் அருகில் வரும். நீங்கள் கிழக்கு முகமாக அமர்ந்து வன்னிறை பட்ட ஆசனத்தில் நீங்கள் அமர்ந்து மந்திரம் ஜபிச்சுக்கிட்டு வரணும். அப்படி நீங்கள் மந்திரம் ஜபிச்சு வர பட்சத்தில் மோகினி ஆனது அங்கே காட்சி கொடுக்கும். ஒரு அழகான பெண் ரூபத்தில் வெண்ணிறை ஆடை அணிந்து வரும். அப்போ நீங்கள் மோகினி மேலே காம எண்ணம் கொள்ளக்கூடாது, பயப்படக்கூடாது. அப்போ வேண்டிய வரத்தை மோகினிக்கிட்ட வாங்கணும். அப்படி நீங்கள் வாங்கின பிறகு உங்களை பார்த்து ஒரு ஸ்மைலாக ஒரு சிரிக்கலாம், அழகாக சிரிச்சிட்டு மோகினி மறைஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் யாரை விஷயம் பண்ண வேண்டும் அவங்களுடைய பெயரை ஒரு வெள்ளை பேப்பரில் எழுதி வச்சு அவங்களுடைய பொருளை வச்சு மோகினி மந்திரம் நீங்கள் ஜபிக்கும்போது நல்ல ஒரு சிறப்பான ஒரு வசியம் ஏற்படும். மோகினியை வச்சு வசியம் மட்டும்தான் பண்ண முடியுமா அப்படின்றது இல்லை. வசியம் மோகன ஆகர்ஷணம் இந்த வேலைகளை மோகினி சிறப்பாக செய்து கொடுக்கும். மோகினியை வசியம் பண்ணுறதால நன்மைகள் 10% இருந்தாலும் 10% தீமைகள் இருக்கும். எந்த ஒரு தேவதையும் வசியம் பண்ணுறோன்னா நன்மைகளும் இருக்கும், தீமைகளும் இருக்கும். அந்த மாதிரி மோகினியை வசியம் பண்ணும்போது பாதிக்கு பாதி நன்மை பாதின்னா தீமை பாதி உங்களுக்கு ஏற்படும். மோகினியை கல்யாணம் ஆகாத இருக்கிறவங்களுக்கு எளிமையாக வசியமாகும். அவங்க மோகினி மந்திரத்தை ஜபிக்கும் போது சீக்கிரமாக மோகினி வசியமாகும். ஏன் கல்யாணம் ஆனவங்க பண்ண முடியாதா அப்படின்றது இல்லை, அவங்களும் பண்ணலாம். அவங்க கொஞ்சம் டைம் ஆகும், கொஞ்சம் சிரமப்பட வேண்டியது இருக்கும். இதே கல்யாணம் ஆகாத பசங்களுக்கு சீக்கிரமாக வசியம் ஆகும். அதேமாரி பெண்கள் பண்ணலாமா மோகினி வசியம் அப்படின்றது கேட்பீங்க. பெண்கள் மோகினி வசியம் பண்ணலாம். ஆனால் பெண்களுக்கு மோகினியை விட கந்தர்வ வசியம் சிறப்பாக இருக்கும். அவங்களுக்கு எப்படி பாய்ஸ் எப்படி மோகினியை வசியம் பண்ண எளிமையான முறையும், அந்த மாதிரி லேடிஸுக்கு கந்தர்வர்களை வசியம் பண்ணக்கூடிய முறை வந்து எளிமையாக இருக்கும். கந்தர்வர்களை வச்சு அவங்க வசியம் மோகனாகர்ஷண வேலைகளை செய்யலாம். இன்னொரு பதிவுகளை கந்தர்வ விஷயத்தை பற்றியும் போடலாம். ஏதேனும் இந்த விஷய முறையில் சந்தேகம் இருந்தால் என்னை தொடர்பு கொண்டு கேளுங்க. உங்களுடைய சந்தேகத்தை எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் விளக்குறேன். அதேமாதிரி மோகினியில் பல வகை சொன்னேன். அதில் வந்து சில மோகினிகள் வந்து ஒரு முடி இருந்தால் போதும், ஆளையே நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு தூக்கிட்டு வரும். அந்த மோகினி விஷயன்றது கொஞ்சம் கடுமையாக நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் ஒரே ஒரு முடி இருந்தால் போதும், இரவில் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு தூக்கிட்டு வந்து கொடுக்கும். ஆனால் அதில் என்ன சிக்கல்னா, கர்ப்பிணி பெண்ணை தூக்கக்கூடாது. அதேமாரி அந்த மோகினியை வச்சு நீங்கள் திருடக்கூடாது.
அதுக்கப்புறம் தூக்கி வந்து வரக்கூடிய பெண்ணை கற்பழிக்கக்கூடாது. அப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா மறுகணம் உங்ககிட்ட இருந்து அந்த மோகினி விலகிடும். இந்த மெத்தடு வந்து என்னுடைய குருநாதர் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. என்னுடைய குருநாதருக்கு அவங்க தாத்தா சொல்லி கொடுத்தாரு அப்படின்ட்டு அவர் சொன்னார். அவங்க தாத்தா வந்து பல வித்தைகள் செய்வார். அதேமாதிரி அவர் வந்து இறந்து போன ஆத்மாவே எழுப்பி பேசுவார் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு.